அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லேருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு மிருகசீரிஷ நட்சத்திரம். வாழ்வில் மாற்றம் வேணும்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரமுங்க. ஏன்னா மூணாம் இடத்துல தன்னுடைய பாதி பாகத்தை ஒதுக்கி இருக்குதுங்க. மூணுனா மாற்றம், முன்னேற்றம், முயற்சி, எழுந்திருக்கிறது எல்லாமே, எல்லா சகல விதமான ஒரு வளர்ச்சிக்கு இந்த மூணாம் இடம் தான் காரணம்னு நமக்கு தெரியும். இந்த மூணாம் இடத்துல முன்னேற்றம் செய்யக்கூடிய இடம் மூணாம் இடம்ங்க. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அது அப்படித்தானுங்க. அது அந்த அளவுக்கு எழுந்து மேலே போகும். அதே மாதிரி ரெண்டில் பாதி இருக்குதுங்க. இரண்டாம் இடத்துல காலபூசனுக்கு இரண்டாம் இடத்துல பாதி. இரண்டாம் இடத்துல என்னென்ன இருக்குது? குடும்பம் இருக்குது, தனம் இருக்குது, தன்னுடைய வருமானம் இருக்குது, பார்வை, கண், இதெல்லாமே இருக்குதுங்க. அதில் நமக்கு மெயினாக பார்க்கக்கூடியது குடும்பம், தனம். இந்த ரெண்டையும் வச்சுக்கோங்களேன். பணமும் தன்னுடைய குடும்பமும். குடும்பத்துக்காக நல்ல ஒரு பாசத்தை அதிகமாக தன் குடும்பத்து மேலே வைக்கக்கூடிய அமைப்பு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு இருக்குதுங்க. ஏன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம்ங்க. செவ்வாய் யார்? ரத்தகாரகன், பாசத்தை கொண்டான ஒரு கோப குணங்கள் இருக்கும். எந்த அளவுக்கு கோபம் இருக்குதோ அந்த அளவுக்கு குணம் இருக்குங்க இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். இருக்கிறதுலே ஒரு சிறப்பான நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் தானுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐந்தாவது நட்சத்திரம். ஐந்துன்னா என்ன? எல்லா விதமான சகல விதமான பாக்கியம், சகல விதமான குடுப்பனை, சகல விதமான யோகம். கேட்கும் போதே பாருங்கள், எல்லாமே சிறப்பாக இருக்குது. சிறப்பாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் மிருகசீரிஷ நட்சத்திரம். அதுபோக அது இருக்கிற இடம் 2, 3, காலபூசனுக்கு 3, சிறு தூர பயணம், பயணம் விரும்பிங்க. இவங்க கேட்டால் பாருங்கள், வண்டி வாகனங்கள்லாம் அடிக்கடி மாற்றுவாங்க, அல்லது வண்டி வாகனங்கள் வச்சுருப்பாங்க. ஈஸியாக இவங்களுக்கு வண்டி வாகனங்கள் அமையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வண்டி வாகனம் ஈஸியாக அமையும். எங்காவது போகிறோன்னா காரில் போனோம், வண்டியில் போனோம், அதில் போனோம், இதில் போனோம், கொஞ்சம் பெருமையும் பேசிக்குங்க. அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் கொஞ்சம் பெருமை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்குதே, அதனால் தன்னை பற்றி புகழ்றவங்களையும் பிடிக்கும், பெருமையும் பேசிக்கும். அதுபோக வண்டி வாகனங்கள் வச்சுருக்கும். அதுபோக வீடு வாசல், ஏன்னா செவ்வாயினாலே சொத்து பத்துக்கள் தானே. அப்போ சொந்தமாக வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. ரெண்டு விதமாக வீடு கட்டுவாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபத்தில் இருக்கிறது தன்னுடைய கார்டனோட வீடு கட்டணும்னு நினைக்கும். மிதுனத்தில் இருக்கிறது பின்னாடி எதிர்காலத்துக்கு எப்படி இருக்குது, எதிர்காலத்துக்கு இந்த வீடு உபயோகம் வர்ற மாதிரி கட்டும். இதுதான் ரெண்டு பேருக்கும். ஏன்னா ஒன்று சுக்கிரன், ஒன்று புதன், ஒன்று அறிவாக வேலை செய்யும், ஒன்று அழகுக்கு வேலை செய்யும். அந்த மாதிரி ரெண்டு விதமாக இருக்குது. இவங்க அந்தளவுக்கு வீடு கட்டுவாங்க. அதுபோக தன்னுடைய குடும்பத்து மேலே அளவுக்கு அதிக பாசம், அக்கா தங்கச்சி மேலே, அண்ணன் தம்பி மேலே, அக்கா தங்கச்சி குழந்தைங்க மேலே, அண்ணன் தம்பி குழந்தைங்க மேலே, இப்படி இவங்க பாசத்தை அள்ளி தெளிப்பாங்க. இவங்க வாங்குற சம்பளம் பாருங்க, பணம் இவங்களுக்கு தாங்க அதிகமாக செலவழிப்பாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு தான் பணத்தை அதிகமாக செலவழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. யாருங்க? உறவினருக்காக செலவழிக்கிறது. அப்புறம் குடும்பம் ஒன்று சொல்லியிருந்தேன், நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே கூட்டிகிட்டு போயிடுது. நான் என்ன கேட்டிங்கன்னா, இவங்க இது ரிஷபத்தில் பாதியும் மிதுனத்தில் பாதியும் நட்சத்திர பாதி கொடுத்துருக்கிறதுனால தன் குடும்பத்தை எந்த அளவுக்கு அதிகமாக கூட்டிகிட்டு சுற்றுறாங்களோ அந்த அளவுக்கு தன் ஃப்ரெண்ட்ஷிப்பை அதிகமாக கூட்டிகிட்டு சுற்றுவாங்க. நான் ஃப்ரெண்டு கூட போகிறேன், ஃப்ரெண்டு கூட போகிறேன்ட்டு. அதே மாதிரி தன்னுடைய வேலையை கெடுத்துட்டு கூட குடும்பத்து மேலே அக்கறை உள்ளக்கூடிய நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அக்கா சொல்லிடுச்சு, ஒரு நான் போயிட்டு வரேன்னு போயிட்டு அந்த வேலையை முடிச்சு போட்டு திரும்ப வருது. மனைவி சொல்லிட்டாங்க, அந்த வேலையை முடிச்சு போட்டு திரும்ப வருது. வேலையே பெருசாக கேராக எடுத்துக்காது, பாசத்தை மட்டும்தான் அதிகமாக இவங்க எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு நட்சத்திரம், அழகான நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். சரிங்களா? இவங்க சொந்தமாக தொழில் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதலாளியார் தொழிலாளியாருன்னே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ரொம்ப ஒரு அடிமட்ட ரேஞ்சில் போய் ஒரு வேலை செய்வாங்க. ஏன்னா வேலையை முடிக்கணும், அதை நான் கௌரவம் கெத்து இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு ஒரு சிறப்பாக ஒரு நல்லபடியாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்குது. யோகத்திலே சொல்ல போனால் அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் நல்ல யோகம். 5ன்னு சொல்லிட்டோம் பார்த்தீங்களா? ஐந்தாவது நட்சத்திரம்னாலே எல்லா விதமாக எல்லாமே கிடைக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். அதே மாதிரி குணத்தில் இது சார பாம்புங்க. குணத்தில் சார பாம்பு, வெட்டுக்கு வெட்டுக்குன்னு பேசி போடும், செய்யறதையும் செஞ்சிடும், பேசுகிறதையும் பேசிடும். அந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரங்க. அது போக பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு மரம்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி மரமாக வருதுங்க. இப்போ கருங்காலி மரம் கருங்காலி மரம் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் போட்டால் சிறப்பு. இவங்களுக்கு தான் வந்து அதனுடைய பவர் எல்லாமே கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு சிறப்பாக ஒரு விஷயத்தை சொல்கிறோமே, நமக்கு கஷ்டம் இருக்காதா அப்படிங்கிற ஒரு இதுவும் வருதுங்க. இது உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வருது. சரி, கஷ்டப்படும் போது நம்மளோட ஜாதகத்தை போய் எடுத்து போய் பாருங்கள். ஏன்னா ஒரு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு முழுசாக பேசிட முடியாது. அதனுடைய மீதி கிரகங்கள் எல்லாம் அடைவு வச்சு ஓரளவுக்கு நம்ம தெளிவான முடிவுக்கு வர முடியும். அப்படி இருக்கும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா உங்களுடைய கடவுள்னு பார்த்தீங்கன்னா முருகன். 6 படை முருகனுக்கு ஒரு படைக்கு ஒரு 101 ரூபா காணிக்க மஞ்சள் துணியில் வெத்தலை வாக்கு வச்சு முடிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கஷ்டம், மன ரீதியாக கஷ்டம், குடும்பத்தில் சண்டை, எல்லா ஒரு கஷ்டங்கள் இருக்க தாங்க செய்யும். நம்மளும் மனுஷன்தானே. அந்த கஷ்டத்துக்கு ஒரு நிவர்த்தி வேணும், அந்த கஷ்டத்துக்கு ஒரு பரிகார முறைகள் வேணும். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் நல்ல பலனாக சொல்லிகிட்டே இருந்தால், நீங்கள் நல்லா இருந்தால் ஆமான்னு சொல்லுவீங்க. ஏன்னா சிரமப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லுவீங்க இல்லையா? அதனால் சிரமப்படுற ஜாதகமாக இருந்தால் அதுக்கு ஒரு பரிகார முறை. ஏன்னா நீ கஷ்டப்படுறடா கஷ்டப்படுறான்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுக்கு உங்கள் கஷ்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோன்னு சொல்கிறதாங்க பரிகாரம். அந்த மாதிரி முறைகளில் உங்களுக்கு 6 படம் முருகன் வீட்டுக்கு போய் 101 ரூபா காணிக்க, ஒவ்வொன்றுக்கும் 101 ரூபா காணிக்க ஒரு வேண்டுதலாக முடிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய கஷ்டம் தீர தீர ஒவ்வொரு கோயிலாக போய் போட்டுட்டு வாங்க. 6 படம் முருகன், இது வந்து உங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கும், உங்களுடைய பிரச்சனை தீர்க்கும், தொழில் ரீதியான மாற்றத்தை தடும். ஒரு குடும்பம், ஒரு வீடு கட்டணும் அமைப்பா, அதில் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சு வைங்க.
இது இந்த ஒரு பரிகார முறை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த ஏன்னா செவ்வாய் நட்சத்திரம் ரெண்டாம் இடத்துல வருமானத்தில் இருக்குது, மூணாம் இடம் மாற்றத்தில் இருக்குது. எனக்கு வருமான மாற்றம் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கணும், வருமான மாற்றம் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வழிமுறை செய்யுங்க. ஆக்கப்பூர்வமாகவே உங்கள்கிட்ட எப்போவுமே வருமானம் இருக்குங்க. எப்போவுமே காசு வேணால் உங்கள்கிட்ட இருக்குது. ஏதோ ஒரு பணம் எங்கேயாவது ஒரு பணத்தை வாங்கி நீங்கள் வச்சுக்குவீங்க. அந்த அமைப்பு உங்கள்கிட்ட இருக்குது. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வேறு ஏதாவது பண ரீதியாக இல்லாமல் வேறு ஏதாவது கஷ்டம் வரும் இல்லைங்களா, அதுக்கு இந்த பரிகார முறை செஞ்சுக்கோங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் எங்கெங்கே கொண்டிருக்குதோ அதுக்கு ஒரு பரிகார முறை. இது வந்து நட்சத்திரத்துக்கு பொதுவான ஒரு பரிகார முறை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதுக்கு ஒரு பரிகாரம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களோட பரிகாரமே அவ்வளோதானே. இது எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகன் கோயில் போகிறதுக்கு எல்லாமே அது மிருகசீரிஷ நட்சத்திரம் அன்றைக்கா போங்க சாமி, அதுதான் உங்களுக்கு சிறப்பே தவிர மற்றபடி சாதாரண நாளுக்கு போகிறது இல்லை. ஒன்றா மிருகசீரிஷ நட்சத்திரம் இல்லாட்டி இந்த செவ்வாய் கிழமை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை ஃபாலோ பண்ணி போயிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்குது. சரிங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வீட்டில் ஒரு பாதி நட்சத்திரம் இருக்குதுங்க. அப்புறம் சுக்கிரன் அப்படிங்கிறத ஒரு எடுத்து வச்சுங்க. சுக்கிரன் அப்படின்னா மகாலட்சுமி தாயார், அவங்கள நீங்கள் எடுத்து வச்சுங்க. ரெண்டாவது புதனோட வீடு எங்கள் மிதுனத்தில் இருக்குது. மிதுனன்னா புதன், புதன்னா பெருமாள். அப்போ சுக்கிரனும் பெருமாளும், அதாவது மகாலட்சுமி தாயாரும் பெருமாள் உள்ள ஒரு கோயில், அது அப்படி எடுத்துக்கோங்க. இதில் உங்களுடைய வருமானம் தரக்கூடிய நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமான திருவாதிரை. இரண்டாவது நட்சத்திரம் தான் உங்களுடைய வருமானத்தை முடிவு செய்யக்கூடியது. அப்போ இரண்ட திருவாதிரை அப்படின்னா அது யார்? பாம்பு, நாகரு. அந்த நாகரு பெருமாள் மகாலட்சுமி இருக்கக்கூடியது என்னங்க? அதுதானுங்க பள்ளியறை பெருமாள்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு பழைய ஆதிகாலத்து கோயிலாக போங்க. ஒன்று பத்மநாப சாமி கோயில், கேரளாவில் இருக்கிற பத்மநாப சாமி கோயில் போயிட்டு அதே ஜென்ம நட்சத்திரமே தான், அதே செவ்வாய்க்கிழமையே தான், இந்த மாதிரி போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான, அதான் சொல்கிறோமே, பொருளாதார ரீதியான மாற்றங்கள் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி திருவரங்கம் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்குதுங்க. அங்கே போயிட்டு வந்துட்டாங்கனால உங்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம், இந்த கோயில் போயிட்டு வாங்க. இந்த இதை எல்லாமே சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை அல்லது செவ்வாயினுடைய நட்சத்திரம், அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அணிஞ்சு செவ்வாயினுடைய நட்சத்திரத்துக்கு இருக்கும்போது நீங்கள் போகலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி வாழ்க்கையிலேருந்து மேலே வாங்க. ஏன்னா எல்லாருமே ஜாதகத்திலேயே பார்த்து எல்லாருமே உங்களுக்கு சுபமான பலன் நல்லா இருக்குது நல்லா இருக்குது தாய் டுவேன்னு சொல்கிறதுல எல்லாம் பிரயோஜனம் இல்லை. கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, நல்லா வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. நல்லா வாழ்கிறவங்களா இருந்தாலும் சரி, கஷ்டப்படுறதா இருந்தாலும் சரிங்க, இந்த பரிகார முறை உங்களுக்கு 100% பலிக்கும். இதை போய் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் இதுலேருந்து மேலே வரலாம். இதுதான் மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய ஒரு குணம். அதுவாக தன்னுடைய தம் பணம் சம்பாதிக்க உண்டான அமைப்பும் சொல்லியிருக்கிறேன். நல்லபடியாக பார்த்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.